அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிறுத்தி காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்லாஹுடைய பெரும் கிருபையாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் 1000த்திற்கும் மேற்பட்ட பயான்கள் மற்றும் ஹதீஸ்களை தந்திருக்கின்றேன். சிறிய சிறிய துவாக்களும் இருக்கின்றன. அனைத்தையும் அனைவரும் கேட்டு பயனடைந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். தீனுடைய விஷயங்களை நாம் மட்டும் கற்றுக்கொள்ளாமல் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கற்றதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்லருள் காட்டுவானாக, நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பயான்களை பார்க்கலாம்.
இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் குர்ஆன் ஹதீஸின் மூலம் ஏற்படும் தாக்கங்கள் இல்மு திக்ரு பகுதி மூன்றாவதாக சில குர்ஆனுடைய வசனங்களையும் ஹதீஸ்களையும் பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா குர்ஆனில் 5வது சூராவின் 83வது வசனத்தில், தவிர இவர்களில் பலர் நம் தூதர் மீது அருளப்பட்டவற்றை செவியுற்றால் உண்மையை அவர்கள் உணர்வதன் காரணமாக அவர்களுடைய கண்கள் தாரை தாரையாக கண்ணீர் வடிப்பதை காண்பீர். எங்கள் இறைவனே, இந்த வேதத்தை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். ஆகவே இவ்வேதம் உண்மையானது என்று சாட்சி கூறுபவர்களோடு எங்களையும் நீ பதிவு செய்து வைத்துக் கொள்வாயாக. ஆமீன் என்று துஆ செய்கின்றார்கள். இன்னொரு இடத்தில் 7வது சூராவின் 204வது வசனத்தில், மனிதர்களே, திருக்குர்ஆன் ஓதப்பட்டால் வாய் மூடி செவி தாழ்த்தி அதனை கேளுங்கள். அதனால் நீங்கள் அல்லாஹுடைய அருளை அடைவீர்கள். 39வது சூராவின் 17, 18 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான், ஆகவே எவர்கள் ஷைத்தான்களை வணங்காமல் அவற்றிலிருந்து விலகி முற்றிலும் அல்லாஹ்வையே முன்னோக்குகிறார்களோ அவர்களுக்குத்தான் நற்செய்தி. ஆகவே நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீர் எனது நல்ல அடியார்களுக்கு நற்செய்தி கூறுவீர்களாக. 18வது வசனம். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் குர்ஆனாகிய இந்த பேச்சை செவியுற்று அதில் மிக அழகானதை பின்பற்றி நடக்கின்றார்கள். இவர்களையே அல்லாஹ் நேரான பாதையில் செலுத்துகின்றான். இவர்கள்தான் உண்மையில் அறிவுடையவர்கள் ஆவார்கள் என்றும் 39வது சூராவின் 23வது வசனத்தில், அல்லாஹ் மிக அழகான விஷயங்களே இந்த வேதத்தில் இறக்கியிருக்கின்றான். இதிலுள்ள வசனங்களுக்கு இடையில் முரண்பாடில்லாமல் ஒன்றை மற்றொன்று ஒத்ததாகவும் மனதில் பதிவதற்காக ஒரே விஷயத்தை திரும்ப திரும்பவும் கூறப்பட்டுள்ளது. எவர்கள் தங்கள் இறைவனுக்கு பயப்படுகின்றார்களோ அவர்கள் அதை கேட்டவுடன் அவர்களுடைய தோள்கள் சிலிர்த்து விடுகின்றன.
பின்னர் அவர்களுடைய தோள்களும் உள்ளங்களும் அல்லாஹுடைய வேதத்தின் பக்கம் இலகி அதன்படி செயல்படுகின்றன. சுப்ஹானல்லாஹ். இதுவே அல்லாஹுடைய நேரான வழியாகும். தான் விரும்பியவர்களை இதன் மூலம் அல்லாஹ் நேரான வழியில் செலுத்துகின்றான். எவனை அல்லாஹ் தவறான வழியில் விட்டுவிட்டானோ அவனை நேர்வழி செலுத்தக்கூடியவன் ஒருவனும் இல்லை. இதை போன்ற குர்ஆனில் நிறைய வசனங்கள் இருக்கின்றன. குர்ஆன் ஓதும் பொழுது தர்ஜுமா குர்ஆன் வைத்து பொருள் உணர்ந்து ஓதினால் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவான் இன்ஷா அல்லாஹ். இனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில ஹதீஸ்களை பார்க்கலாம். 535வது ஹதீஸ். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என்னிடம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு குர்ஆனை ஓதி காட்டுங்கள் என்றார்கள். யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தங்கள் மீது குர்ஆன் இறங்கியிருக்க தங்களுக்கு நான் ஓதி காட்டுவதா என்று நான் கேட்டேன். வேறொருவர் குர்ஆன் ஓத நான் கேட்க விரும்புகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்ல, நான் சூரா நிசாவை ஓதினேன். நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் அவர்களுடைய நபியை சாட்சியாக நாம் கொண்டு வரும் பொழுது உம்மை நிராகரித்த இவர்கள் யாவருக்கும் விரோதமான சாட்சியாக உம்மை நாம் கொண்டு வந்தால் உம்மை நிராகரித்த இவர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்ற ஆயத்தை அடைந்தவுடன் போதும், நிறுத்திக் கொள்வீர்களாக என்றார்கள். நான் அன்னாரை நோக்கிய பொழுது அன்னாருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. நூல் புகாரி. அல்லாஹு தாலா ஒரு காரியத்தை செயல்படுத்த விரும்பும் பொழுது வானத்தின் மலக்குகள் அல்லாஹு தாலாவுடைய கட்டளையின் பயம் திடுக்கத்தால் நடுங்கியவர்களாக தங்களுடைய இறக்கைகளை அசைக்கின்றார்கள். வழுவழுப்பான பாறையில் சங்கிலியால் அடித்தால் எழக்கூடிய ஒளியைப் போல அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகள் மலக்குகளுக்கு கேட்கின்றது. மலக்குகளுடைய உள்ளத்திலிருந்து திடுக்கம் நீக்கப்பட்டதும் அவர்கள் தங்களுக்குள் ஒருவர் மற்றவர்களிடம், உங்களில் இரட்சகன் என்ன கட்டளையிட்டான் என்று கேட்க, சத்தியத்தை கட்டளையிட்டான், அவன் உண்மையிலேயே உயர்ந்தவன், யாவரையும் விட மிக பெரியவன் என்று பதில் கூறுகின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி. ஹஸ்ரத் அபு சலமத் இப்னு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மர்வாமலை குன்றின் மீது ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சந்தித்து கொண்டார்கள். அவர்கள் இரண்டு பேரும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். பிறகு ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று விட்டார்கள். ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கேயே அழுதவாறு நின்றுவிட்டார்கள். ஒரு மனிதர் அவர்களிடம், அபு அப்துர் ரஹ்மானே, தாங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார். எவர்களுடைய உள்ளத்தில் கடுகு அளவு பெருமை இருக்குமோ அவரை அல்லாஹ் தஆலா முகம் குப்புற நரகத்தில் தூக்கி எறிவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த மனிதர் ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இப்பொழுதுதான் கூறிச் சென்றார் என்றார்கள். நூல் முஸ்னத் அஹமத், தப்ரானி, மஸ்மஉ சவாயித்.
திக்ரை பற்றி அல்லாஹு தாலா என் முன்னால் உள்ளான் என்றும் இன்னும் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனையோடு அல்லாஹுடைய கட்டளையில் ஈடுபடுவது திக்ரு என்று கூறப்பட்டிருக்கின்றது. சங்கை மிக்க குர்ஆனுடைய சிறப்புகள். திக்ரை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறும்போது 10வது சூறாவின் 57, 58 ஆகிய வசனங்களில், மனிதர்களே, நிச்சயமாக உங்கள் அல்லாஹ்விடமிருந்து நல்லுபதேசமும் உங்கள் உள்ளங்களிலிருந்து நோய்களை குணப்படுத்தக்கூடியதும் அது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நேர் வழிகாட்டியும் இறை அருளும் வந்துள்ளன என்றும், 58வது வசனத்தில் இதை அல்லாஹுடைய அருளாகவும் அன்பாகவும் பாவித்து இதற்காக அவர்கள் மகிழ்ச்சியடையட்டும், இது அவர்கள் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் அனைத்தையும் விட மிகவும் மேலானது என்று நபியே நீர் கூறுவீராக. 56வது சூறாவின் 75, 81 வரை உள்ள வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான், நட்சத்திரங்கள் மறையும் இடங்களின் மீது நாம் சத்தியம் செய்கின்றோம். மனிதர்களே, உங்களுக்கு அறிவிருந்தால் நிச்சயமாக இது ஒரு மகத்தான சத்தியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். நிச்சயமாக இது மிக கண்ணியமுள்ள குர்ஆன் ஆகும். இது லௌஹுல் மக்பூல் என்னும் பாதுகாக்கப்பட்ட புத்தகத்தில் வைக்கப்பட்டுள்ளது, எழுதப்பட்டிருக்கின்றது. பரிசுத்தவான்களைத் தவிர மற்ற எவரும் இதை தொடமாட்டார்கள். உலகத்தார்கள் அனைவரும் எஜமானனாகிய அல்லாஹ்வால் இது இறக்கப்பட்டதாகும். ஆகவே இதிலுள்ள விஷயங்களை நீங்கள் அலட்சியம் செய்ய கருதுகிறீர்களா? 59வது சூறாவின் 21வது வசனத்தில் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது நாம் இறக்கி வைத்திருந்தால் அதனை அல்லாஹுடைய பயத்தினால் நடுங்குகின்றதாகவும் பிளந்து விடுவதாகவும் நீர் காண்பீர்கள் என்று கூறியிருக்கின்றான். இதை போன்ற இன்னும் நிறைய வசனங்கள் அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கின்றான். திக்ரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்பொழுது ஹசரத் அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள், யாருக்கு குர்ஆன் ஷரீஃபில் ஈடுபட்டிருப்பதின் காரணமாக என்னை திக்ரு செய்வதற்கும் என்னிடம் துஆ கேட்பதற்கும் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு துஆ கேட்பவர்களுக்கு கொடுப்பதை விட அதிகமாக கொடுப்பேன். அல்லாஹு தாலா அவனுடைய அனைத்து படைப்புகளை விட சிறப்பு பொருந்திருப்பதைப் போல அனைத்து சொற்களையும் விட அல்லாஹு தாலாவுடைய சொல் சிறப்பானதாகும் என்று ஹதீஸே குதுசியில் அல்லாஹு தாலா கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் திர்மிதி. ஹஸ்ரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலாவிடமிருந்து வெளியான குர்ஆன் ஷரீஃபை விட சிறப்பான வேறு எதை கொண்டும் நீங்கள் அல்லாஹு தாலாவிடம் நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கின்றார்கள்.
ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆன் ஷரீஃப் செய்யக்கூடிய சிஃபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னும் குர்ஆன் ஷரீஃப் யாருக்காவது வாதம் செய்தால் அதனுடைய வாதம் ஏற்றுக்கொள்ளப்படும். எவர் ஒருவர் அதை தனக்கு முன்னால் வைத்துக் கொள்கிறார்களோ, அதன் பிரகாரம் அமல் செய்கின்றார்களோ அவர்களை அது சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். யார் அதை முதுகுக்கு பின்னால் போட்டு விடுகின்றார்களோ, அதாவது அதன்படி அமல் செய்யவில்லையோ, அவர்களை அது நரகத்தில் தள்ளிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் இப்னு ஹிப்பான். குர்ஆன் ஷரீஃப் வாதம் செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதன் கருத்து, குர்ஆனை ஓதி அதன் பிரகாரம் அமல் செய்பவர்களுக்காக வேண்டி பதவிகள் உயர்த்தப்படும் விஷயத்தில் அல்லாஹு தஆலாவுடைய சன்னிதானத்தில் குர்ஆன் ஷரீஃப் வாதம் செய்யும். அதனுடைய கடமைகளை நிறைவேற்றாதவர்களிடம் எனது கடமைகளை நிறைவேற்றவில்லையா என்று அது பேசும். ஹசரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நோன்பும் குர்ஆனும் மறுமை நாளில் அடியானுக்காக சிபாரிசு செய்யக்கூடியது. ரப்பே, சாப்பிடுவது, மனோ இச்சைகள் ஆகியவற்றை விட்டு இவரை நான் தடுத்து வைத்திருந்தேன். இவர் சம்பந்தமாக சிபாரிசை ஏற்றுக்கொள்வாயாக, ஆமீன் என்று நோன்பு கூறும். நான் இவரை இரவின் தூக்கத்தை விட்டு தடுத்து வைத்திருக்கின்றேன். அதாவது இவர் இரவில் நஃபில் தொழுகையில் என்னை ஓதி வந்தார். இவர் சம்பந்தமாக என் சிபாரிசை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ் என்று குர்ஆன் கூறும். இதை போலவே அந்த இரண்டும் இவருக்காக வேண்டி சிபாரிசு செய்யும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கின்றார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத், தப்ரானி, மஜ்மவு ஜவாயித். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹு தாலா இந்த குர்ஆன் ஷரீஃபின் காரணமாக அதிகமான மக்களின் அந்தஸ்தை உயர்த்துகின்றான், அதிகமானவர்களின் அந்தஸ்தை தாழ்த்தி விடுகின்றான். அதாவது எந்த மக்கள் அதன்படி நடக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா உலகிலும் மறுமையிலும் கண்ணியத்தை வழங்குகின்றான். அதன்படி நடக்காத மக்களை அல்லாஹு தாலா இழிவுபடுத்தி விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம்.
543வது ஹதீஸ். குர்ஆன் ஓதுவதையும் அல்லாஹு தாலாவை திக்ர் செய்வதையும் நீர் முக்கியத்துவத்தோடு செய்து வருவீர்களாக. இந்த அமலின் காரணமாக வானத்தில் உம்மை நினைவு கூறப்படும். மேலும் இந்த அமல் பூமியிலே உமக்கு நேர்வழியின் ஒளியாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கூறினார்கள் என ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் பைஹகி.
544வது ஹதீஸ். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரண்டு மனிதர்களின் மீதே தவிர எவர் மீதும் பொறாமை கொள்ளக்கூடாது. ஒருவருக்கு அல்லாஹு தாலா குர்ஆனை வழங்கி அவர் இரவு பகலாக அதை ஓதி அதில் ஈடுபட்டிருக்கின்றார். மற்றவருக்கு அல்லாஹு தாலா செல்வத்தை வழங்கி இரவு பகலாக அவர் அதை செலவு செய்கிறார்.
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். ஹஸ்ரத் அபு மூசா அஸ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனை ஓதுகின்ற முஃமின் கொளிஞ்சி பழத்தை போன்றவர் ஆவார். அதன் நறுமணம் நன்றாக இருக்கும், அதன் சுவை இனிமையாக இருக்கும். குர்ஆனை ஓதாத முஃமின் பேரித்தம்பழத்தை போன்றவர் ஆவார். அதற்கு நறுமணம் இல்லை, எனினும் அதன் சுவை இனிப்பானது. குர்ஆனை ஓதுகின்ற முனாஃபிக் நறுமணமுள்ள மலரை போன்றவன் ஆவான். அதன் மணம் நன்றாக இருக்கும், அதன் சுவை கசப்பாக இருக்கும். குர்ஆனை ஓதாத முனாஃபிக் குமட்டிக்காயை போன்றவன். அதற்கு மணமும் இருக்காது, சுவையும் கசப்பாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம். குமட்டிக்காய் என்பது முலாம்பழம் போன்ற வடிவம் உடைய பார்ப்பதற்கு அழகான சுவையில் மிகவும் கசப்பான ஒரு காயாகும். 546வது ஹதீஸ். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய வேதத்திலிருந்து யார் ஒரு எழுத்தை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு எழுத்துக்கு பகரமாக ஒரு நன்மை கிடைக்கும். ஒரு நன்மையின் கூலி 10 நன்மைகளுக்கு சமமானது. அலிஃப் லாம் மீம் என்று முழுவதும் சேர்ந்து ஒரு எழுத்து என்று நான் சொல்ல மாட்டேன். என்றாலும் அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து, அதாவது இந்த 3 எழுத்துக்களுக்கு 30 நன்மைகள் கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கின்றார்கள். நூல் திர்மிதி. சுப்ஹானல்லாஹ். ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனை கற்றுக்கொண்டு பிறகு அதை ஓதுங்கள். யார் குர்ஆனை கற்று அதை ஓதி தஹஜ்ஜத் தொழுகையிலும் அதை ஓதிக்கொண்டே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஓமானம் கஸ்தூரியால் நிரப்பப்பட்ட திறந்த பையை போன்றதாகும். அதனுடைய நறுமணம் பூரா இடங்களிலும் வீசுகின்றது. யார் குர்ஆன் ஷரீஃபை கற்று அது அவர் நெஞ்சிலே இருக்க, அதாவது மனனம் செய்து வைத்திருந்தும் தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் குர்ஆனை ஓதாமல் தூங்குகிறார்களோ அவர்களுடைய ஓமானம் வாய் கட்டப்பட்ட கஸ்தூரி பையை போன்றதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கின்றார்கள். நூல் திர்மிதி. குர்ஆன் ஷரீஃப் கஸ்தூரியை போன்றதாகவும் ஹாஃபிஸுடைய நெஞ்சம் கஸ்தூரியின் உள்ள பையை போன்றதும் ஆகும். எனவே குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடிய ஹாஃபிஸ் திறந்து வைக்கப்பட்ட கஸ்தூரியை போன்றவராக இருக்கின்றார். ஓதாமல் இருக்கக்கூடியவர்கள் மூடி வைக்கப்பட்ட கஸ்தூரியை போன்று இருக்கின்றார். அல்லாஹு தாலா நாம் அனைவரும் அதிகமாக குர்ஆன் ஓதி இன்னும் சூறாக்களை மனனம் செய்து அதை தொழுகையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். யார் குர்ஆன் ஷெரீஃபை ஓதுகின்றார்களோ குர்ஆன் மூலம் அல்லாஹு தாலாவிடம் அவர் கேட்கட்டும். குர்ஆன் ஷெரீஃபை ஓதி அதை கொண்டு மக்களிடம் யாசகம் கேட்கக்கூடிய மக்கள் அதிவிரைவில் வருவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் திர்மிதி.
ஹஸ்ரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஹஸ்ரத் உசைத் இப்னு ஹுலைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் லாயத்தில் இரவு நேரத்தில் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தார். திடீரென்று அவரது குதிரை மிரள ஆரம்பித்தது. மேலும் அவர் ஓதினார். அந்த குதிரை மேலும் மிரள ஆரம்பித்தது. இன்னும் ஓதிக்கொண்டே இருக்க குர்ஆன் ஓத ஓத குதிரை மிரண்டு கொண்டே இருந்தது. ஹசரத் உசைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், பக்கத்தில் இருந்த என் மகன் யஹ்யாவை குதிரை மிதித்து விடுமோ என்று எனக்கு அச்சம் தோன்றியது. எனவே நான் குதிரைக்கு அருகில் சென்று நின்றேன். அப்போது என் தலைக்கு மேலே மேகத்தை போன்ற ஒரு பொருள் இருக்க பார்த்தேன். அதற்குள்ளே விளக்குகளைப் போன்ற சில பொருட்கள் மின்னிக்கொண்டே இருக்க கண்டேன். பிறகு மேகம் போன்ற அந்த பொருள் வானத்தை நோக்கி உயர்ந்து கொண்டே சென்று கொண்டிருந்தது. இறுதியாக என் பார்வையை விட்டும் மறைந்துவிட்டது. நான் காலை நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சன்னிதானத்திற்கு வந்தேன். அல்லாஹுடைய தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நேற்றைய இரவு என் லாயத்திலே குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்த பொழுது திடீரென்று என் குதிரை மிரள ஆரம்பித்தது என்று சொன்னேன். இப்னு ஹுலைரே, நீர் ஓதிக்கொண்டே இருந்திருக்கலாமே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் ஓதிக்கொண்டே இருக்க அந்த குதிரை மேலும் மிரண்டது என்று நான் கூறினேன். இப்னு ஹுலைரே, நீர் ஓதிக்கொண்டே இருந்திருக்கலாமே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, நான் ஓதிக்கொண்டே இருந்தேன், அது மேலும் மிரண்டு கொண்டே இருந்தது என்றேன். இப்னு ஹுலைரே, ஓதிக்கொண்டே இருந்திருக்கலாமே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, என் மகன் யஹ்யா குதிரைக்கு அருகிலேயே இருந்தான். அவனை குதிரை மிதித்து விடுமோ என்று நான் அஞ்சினேன். அதனால் எழுந்து சென்று விட்டேன் என்றதும் சென்றதும் மேகம் போன்ற ஒரு பொருள் அதிலே விளக்குகளைப் போன்று பிரகாசித்து கொண்டிருந்தன. பிறகு அந்த பொருள் வானத்திலே உயர்ந்து சென்று என் பார்வையை விட்டு மறைந்து விட்டது என்று கூறினேன். அதற்கு மலக்குகளாக இருக்கிறார்கள், குர்ஆன் ஓதுவதை கேட்க வந்திருக்கின்றார்கள். நீர் சுபோ வரை ஓதிக்கொண்டே இருந்திருந்தார் மற்ற மக்களும் அவர்களை பார்த்திருப்பார்கள். அந்த மலக்குகள் அவர்களை விட்டு மறைந்திருக்க மாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம். சுப்ஹானல்லாஹ். 550வது ஹதீஸ். ஹஸ்ரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஏழை முஹாஜிர்களுடைய சபையில் அமர்ந்திருந்தேன். அந்த மக்களிடம் ஒரு முழு உடம்பையும் மறைப்பதற்கு கூட ஆடை இல்லாமல் இருந்தது. அவர்களில் சிலர் சிலரை கொண்டு தங்களை மறைத்து உட்கார்ந்திருந்தார்கள். ஒரு நபித்தோழர் குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கொண்டிருந்தார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை புரிந்து மிக சமீபித்து நின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையால் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்த நபித்தோழர் அமைதியாக ஆகிவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூறிவிட்டு, நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்க, ஓதக்கூடியவர் ஒருவர், எங்களுக்கிடையே ஓத நாங்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை கவனத்தோடு கேட்டுக்கொண்டிருந்தோம் என்று நாங்கள் பதிலளித்தோம். எவர்களோடு நான் சேர்ந்திருக்க வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடப்பட்டிருக்கின்றதோ அப்படிப்பட்டவர்களை என் உம்மத்தில் ஆக்கி கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்ற பிறகு அனைவருக்கும் சரிசமமாக இருக்கும்படி எங்களுக்கு மத்தியில் உட்கார்ந்து கொண்டார்கள். ஏனென்றால் ஒருவருக்கு நெருக்கமாகவும் ஒருவருக்கு தூரமாகவும் இருக்கக்கூடாது என்பதற்காக மத்தியில் அமர்ந்து கொண்டார்கள்.
பிறகு அனைவரும் வட்டமாக அமரும்படி தனது கையால் சமிக்சை செய்தார்கள். அவ்விதமாகவே அனைவரும் வட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கி அமர்ந்து கொண்டோம். ஹஸ்ரத் அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில் அடையாளம் கண்டு கொண்டவர்களில் என்னை தவிர வேறு யாருமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏழை முஹாஜிர்களே, கியாமத்துடைய நாளில் உங்களுக்கு பரிபூரண ஒளி கிடைக்கும் என்றும், நீங்கள் செல்வந்தர்களை விட அவர் அரை நாள் முன்னதாகவே சொர்க்கத்தில் நுழைந்து விடுவீர்கள் சுப்ஹானல்லாஹ் என்றும் சுப செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள். மறுமை நாளின் அரை நாள் என்பது இம்மையில் 500 வருடங்களாகும் என்று கூறினார்கள். நூல் அபுதாவூத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அறிந்தும் மற்ற மக்களை அறியாமல் இருந்ததற்கும் இரவின் இருள் காரணமாக இருக்கலாம். மேலும் ஹசரத் அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சமீபமாக இருந்ததின் காரணமாக அவர்களை அறிந்து கொண்டார்கள். 551வது ஹதீஸ். இந்த குர்ஆன் மறுமையை பற்றி கவலையை உண்டாக்க இறங்கியது. எனவே அதை ஓதும் பொழுது அழுங்கள். அழுகை வராவிட்டால் அழுபவர்களைப் போன்று பாவனை செய்யுங்கள். குர்ஆன் ஷெரீஃபை இனிய குரலில் ஓதுங்கள். ஏனென்றால் யார் அதை இனிய குரலில் ஓதவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. அதாவது நம்மை முழுமையாக பின்பற்றுபவர்களிலிருந்து அவர் ஆக மாட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் கேட்டதாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் இப்னு மாசா. எந்த மனிதன் திருக்குர்ஆன் பொருட்டால் மக்களை விட்டு தேவையற்று ஆகவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதாக இந்த ஹதீஸிற்கு வேறொரு விளக்கத்தை உலமாக்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆன் ஷெரீஃபை அழகிய குரலில் ஓதக்கூடிய நபியின் சத்தத்தை கவனமாக கேட்பதைப் போல அல்லாஹு தாலா மற்றவர்களுடைய சத்தத்தை கவனமாக கேட்பதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். ஹஸ்ரத் பராவுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுடைய குரல்களினால் குர்ஆன் ஓதுவதை அழகுபடுத்துங்கள். ஏனென்றால் இனிமையான குரல் குர்ஆன் ஓதுவதின் அழகை அதிகப்படுத்துகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். குர்ஆன் ஷரீஃபை சத்தமிட்டு ஓதக்கூடியவர்கள் பகிரங்கமாக சதகா செய்தவர்களைப் போன்றவர் ஆவார். சத்தமின்றி ஓதுபவர்கள் ரகசியமாக சதகா செய்பவர்களைப் போன்றவர் ஆவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். நூல் திர்மிதி. இந்த ஹதீஸ் ஷரீஃபில் சத்தமின்றி ஓதுவதுடைய சிறப்பை அறியப்படுகிறது. இந்த அமைப்பு முகஸ்துதி ஏற்படும் என்ற சந்தேகத்தில் ஏற்பட்டதால் தான். முகஸ்துதி ஏற்படும் என்ற சந்தேகம், அடுத்தவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டுவிடும் என்ற பயம் இல்லை என்றால் மற்ற அறிவிப்புகளை முன்னிட்டு உயர்ந்த சத்தத்தில் ஓதுவது சிறந்தது. இப்படி உயர்ந்த சத்தத்தில் ஓதுவது பிறரை ஆர்வமூட்டுவதற்காக காரணமாக இருக்கும். நூல் சரஹுத் தீபி.
555வது ஹதீஸ். நேற்றைய இரவு நீர் குர்ஆன் ஷெரீஃபை ஓதிக்கொண்டிருந்த போது நான் கவனமாக செவியுற்றதை நீர் கண்டிருந்தால் உறுதியாக நீர் மகிழ்ச்சி அடைந்திருப்பீர். ஹஸ்ரத் தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இனிய குரலிலிருந்து ஒரு பகுதி உமக்கு கிடைத்திருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தம்மிடம் கூறியதாக அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லீம். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கியாமத்துடைய நாளில் குர்ஆன் உடையவர்களிடம் குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கொண்டே செல், சொர்க்கத்தின் படித்தரங்களில் ஏறிக்கொண்டே செல், உலகில் நீ நிறுத்தி நிறுத்தி ஓதியதைப் போல இங்கும் நிறுத்தி நிறுத்தி ஓது, நீ எங்கே கடைசி வசனத்தை ஓதி முடிக்கின்றாயோ அதுதான் உனது தங்குமிடம் என்று சொல்லப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. குர்ஆன் உடையவர்கள் என்றால் குர்ஆனை மனனம் செய்தவர்கள் அல்லது அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் அல்லது குர்ஆன் ஷரீஃபை சிந்தித்து அதன் பிரகாரம் அமல் செய்பவர் என்பதாகும். நூல் தீபி மிர்காத். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பொறுமையாக பயான் கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் கற்றதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா கற்றவற்றை மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை கற்று அதிகமாக அதனை ஓதக்கூடிய பாக்கியத்தையும் அதன் பொருளறிந்து அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை அனுதினமும் அழகிய முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக எந்த கயிறையெல்லாம் கேட்டார்களோ அவை அனைத்தையும் அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீங்கானதை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அந்த அனைத்தை விட்டு அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். குர்ஆன் ஷரீஃபை தினமும் ஓதி அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். 5 நேர தொழுகையை அந்தந்த நேரத்தில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மரணிக்கச் செய்வானாக. ஆமீன். திக்ர் செய்யக்கூடிய நாவையும் சுக்குர் செய்யக்கூடிய மனதையும் தந்தருள்வானாக. ஆமீன். மௌத்தாகும் போது லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறி மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் கபருடைய வேதனையை விட்டு காப்பாற்றுவானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான ஸலவாத்துக்கள் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிஃபாரிஷை தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை துஆக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மற்ற பயான்களையும் கேட்டு பயனடையுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹ்ஃபிரத்துஹு.